ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் என்ன பண்ணுறீங்க? நாங்கள் ஈவினிங் வந்து சர்ச்சுக்கு கிளம்பிட்டோம். நானும் எங்கள் பையனும் சர்ச்சுக்கு கிளம்பிட்டோம். இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, வண்டியை ஸ்டார்ட் பண்ணிவிட்டு போயிட்டுருக்கோம். இதுதான் எங்கள் ஏரியா, நாங்கள் இருக்கிற ஏரியா. நாங்கள் இருக்கிற ஏரியாவை இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசு. நாங்கள் மெயின் சிட்டியில் இருக்கோம். என்ன ஏரியான்னு நீங்கள் யாருக்காவது உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணிங்கன்னா நான் சொல்கிறேன். இதுதான் வந்து மெயின் ரோடு. இது வந்து சர்ச்சுக்கு வந்துட்டோம். சர்ச்சோட என்ட்ரன்ஸு. என்ன சர்ச்சுன்னு கண்டுபிடிச்சிட்டிங்களா? முக்கால்வாசி பேர் இங்கே உள்ளவங்களுக்கு தெரியும், வெளியூரில் இருக்கவங்களுக்கு தெரியாது. அந்தோனியார் கோயில் இதுதான். நான் வந்து 15 வருஷத்துக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்த கோயில் இதுதான். எந்த கஷ்டம்னாலும் இந்த கோயிலில் வந்து வேண்டிட்டு போயிடுவோம். எல்லாமே நல்லபடியாக தான் நடக்கும். எவ்ரி சாட்டர்டே சாட்டர்டே நாங்கள் ஈவினிங் போயிடுவோம். உங்களுக்கு இந்த கோயிலை காமிக்கலான்ட்டு தான் இன்றைக்கி வீடியோ எடுக்கலான்னு எடுத்திருக்கிறோம். லெஃப்ட் சைடில் இருக்கிறது பார்த்திங்கன்னா மாதா கெபி. இப்போ தான் கட்டியிருக்காங்க. கட்டி ஒரு வருஷம்தான் ஆகுது. ஓப்பனிங்கே இப்போ தான் 2 மந்த்ஸ்க்கு முன்னாடி ஓப்பன் பண்ணாங்க. நல்லா பெருசாக கட்டியிருக்காங்க. வேளாங்கண்ணி மாதா மாதிரியே இருக்கும். கோயம்புத்தூரில் இருக்கவங்களுக்கு இந்த கோயிலை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரியும். தெரிஞ்சிருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள், எந்த ஏரியாவில் இருந்து கமெண்ட் பண்ணுறீங்கன்னு சொல்லுங்கள். கண்டிப்பாக முக்கால்வாசி பேர்த்துக்கு கோயம்புத்தூரில் தெரியும் இந்த கோயில். தெரியாதவங்க கோயிலை பார்த்துக்கோங்க, வீடியோவிலேயே பார்த்துக்கோங்க, வேண்டிக்கோங்க. உங்களுக்கு வேண்டுதல் எல்லாமே நிறைவேறும் கண்டிப்பாக. நாங்கள் வர்றது எல்லாமே இந்த கோயில் தாங்க. வார வாரம் மிஸ் பண்ணாமல் வந்து சாமி கும்பிட்டு பூசை பார்த்துட்டு கிளம்பிடுவோம். வாங்க கோயிலுக்குள்ளே போகலாம். கோயிலுக்குள்ளார பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். இந்த டெக்கரேஷன் எல்லாமே பார்த்தீங்கன்னா கிறிஸ்மஸ்க்கு வேண்டி டெக்கரேட் பண்ணது, இன்னும் எடுக்கவே இல்லை. இப்போ ஈவினிங் பார்த்தீங்கன்னா ஒரு உறுதி பூசல் இருக்குது, அதுக்கு வேண்டி மாஸ் நடக்க போகுது. வெளியில் இது வந்து அவுட்டரில் இருக்குது, சைடில். எல்லோரும் பாருங்கள். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு அதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து அந்த இதுலேயே எழுதியிருக்கும். இது வந்து வெளியில் வச்சுருக்க கெபி, அந்தோனியார் கெபி. பக்கத்தில் பார்த்துக்கோங்க நல்லா. இது வேண்டுனாலும் நிறைவேறும்.
இது வந்து சென்ட்ரு, அந்த என்ட்ரன்ஸ்லேருந்து நாங்கள் எடுத்திருக்கோம். முன்னாடி இருந்து ஸ்ட்ரைட்டாக பார்த்தீங்கன்னா இதான் முன்னாடி. பூஜை முடிஞ்சிருச்சு, கிளம்பிட்டோம். போகிற வழியில் உங்களுக்கு ஒரு கோயிலை காமிக்கிறோம் வாங்க. அந்த கோயிலும் ஃபேமஸான கோயில் தான். இங்கே உள்ளவங்களுக்கு எல்லாத்துக்குமே கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். வெளியூராக இருக்கிறவங்களுக்கு மட்டும் இந்த வீடியோவை பாருங்கள். இந்த கோயிலும் ஃபேமஸான கோயில். கோயம்புத்தூர்லேயே இருக்கிறதுலையே பெரிய விநாயகர் கோயில். பெரிய விநாயகர்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, கேள்விப்பட்டிருப்பீங்க ஒரு சிலர். கேள்விப்படாதவங்களும் பார்த்துக்கோங்க. உங்களுக்கு வந்து ஜூம் பண்ணி காமிக்கிறேன் கோயிலை. ஏன்னா சர்ச்சுக்கு போகிற வழியில் தான் இருக்குது. போயிட்டு யூட்டர்ன் போட்டு நாங்கள் வீட்டுக்கு ரிட்டர்ன் திரும்புகிற வழியில் இருக்குது இந்த கோயில். டெய்லியும் நாங்கள் காலையிலையும் சாயந்தரமும் இந்த கோயிலை பார்க்காம போக மாட்டோம். ஏன்னா அது வழியாக தான் பையன் ஸ்கூலுக்கும் போகணும், போய் காலையில் விட்டுட்டு வரணும், மறுபடியும் ஈவினிங் போய் கூட்டிகிட்டு வருவேன். அப்போ டெய்லி இதை கிராஸ் பண்ணி கிராஸ் பண்ணி தான் போவேன். என்னைக்காவது ஒரு நாளைக்கு வீடியோ போடணும்னு நினச்சேன். இப்போ தான் இந்த சந்தர்ப்பம் கிடச்சிருக்கு, உங்களுக்கு காமிக்கிறேன். பார்த்தீங்களா பெரிய விநாயகர் பார்த்துட்டிங்களா? நாங்கள் வீட்டுக்கு கிளம்பி போய்கிட்டு இருக்கோங்க. போகிற வழியில் உள்ள ரோட்டில் ஒரு ரோட்டை தான் உங்களுக்கு காமிச்சிருக்கோம். புளியகுளம் டு ராமநாதபுரம் ரோடுங்க இது. நைட்டு பார்த்தீங்களா எவ்வளோ சிக்னல், எவ்வளோ டிராஃபிக்கு, வண்டியே ஓட்ட முடியாது. இருந்தாலும் நாங்கள் ஒரு நைட்டில் போயிட்டு வந்துகிட்ருக்கோம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.